Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம் நம்ம உன்னத பாட்டு எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரை போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரை போலவும் வைத்துக் கொள்ளும். நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராகியம் பாதாளத்தை போல் கொடிதாய் இருக்கிறது. அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. ஆமீன். இது என்ன குறிக்குதுன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அன்பு நம்ம பேர்ல எப்படியா அவ்வளோ ஒரு வைராகியமா அக்னி தழலை போல நம்ம நேசரோட பாதுகாப்பு நம்ம மேல எப்படி இருக்கு, அவருடைய அன்பு நம்ம மேல எப்படி இருக்குன்னு. அவரோட அன்பும் பாதுகாப்பும் நமக்கு வேணும்னா அவரோட சித்தத்தின்படி அவரோட திட்டத்தின்படி நம்ம வாழ ஒப்பு கொடுக்கறச்சே அப்ப அவரோட அன்பும் அவரோட பாதுகாப்பும் நிச்சயமா நம்ம பேர்ல அப்படியே இருக்கும். இதுல நம்ம பார்க்கறோம் இல்லையா, முத்திரை போல அப்படின்னா நம்ம நேசருடையவர்கள் எப்படி ஒரு மணவாட்டி தன்னுடைய மணவாளனுடையதுன்னு எப்படி ஒரு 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 அங்கீகாரம் கிடைக்குமோ, ஒரு கல்யாணத்துல ஒரு ஒப்பந்தம் போடப்படுதோ, அது போல நம்ம நேசரோட வைராக்கியம் சபைக்காகவும் மணவாட்டியா அவங்கள நமக்காகவும், நம்ம தான் நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த சபை, நம்ம ரெண்டு மூணு பேர் கூடி இருக்கிறது அந்த சபை. அப்ப அதன் பேர்ல ஆண்டவர் எப்படி அவ்வளவு வைராக்கியமா வைக்கிறார், அவர் முத்திரை போடுறாராம் அவர் அன்பினாலும் அவரோட பாதுகாப்பினாலும். அப்ப அந்த வைராக்கியம் எப்படி இருக்கு, அந்த அன்பு எப்படி இருக்கு, மரணத்தை போல இருக்கதான். மரணத்தை எப்படி தவிர்க்கவே முடியாது, அந்த அன்பையும் அந்த பாதுகாப்பையும் நம்மளால தவிர்க்கவே முடியாது. அதற்காக நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உம்முடைய அன்பிற்காகவும் உம்முடைய பாதுகாப்பிற்காகவும் அதற்காக நன்றி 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 தகப்பனே. ஆண்டவரே உங்க அன்புக்குள்ளாக உங்க பாதுகாப்புக்குள்ளாக நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் இருக்கும்படி, ஆண்டவரே உமக்குள்ளாக உம்மை நேசிக்கும்படி, உம்முடைய அன்புக்கு ஈடாக ஆண்டவரே எங்களை நாங்க தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது, உம்மை சத்தத்தை கேட்டு கீழ்ப்படியும் போது, உம்முடைய அன்புக்குள்ளும் உம்முடைய பாதுகாப்புக்குள்ளும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழி நடத்தி நடத்துவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென் ஆமென். God bless you.